அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனாக்காக புதிதாக தொடங்கப்பட்ட தளம் என்று இந்த தளத்தை சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த தளம் அர்ச்சுனாவால் அங்கீகரிக்கப்பட்டதா என்பது சந்தேகத்துக்குரிய விடயமாக காணப்படுகிறது. ஆனால் இந்த தளத்தில் அர்ச்சுனாவினுடைய சகோதரர் வந்து பல கருத்துக்களை கூறுகின்றார். அர்ச்சுனா அண்மையில் ஒரு செய்தியாளருக்கு கூறுகின்ற போது தான் எந்த தளத்தையும் அங்கீகரிக்கவில்லை என்று சொல்கின்றார். எனவே நாங்கள் அந்த அங்கீகாரம் அங்கீகாரம் இன்மை என்ற கருத்துக்கு அப்பால தளத்தில் சொல்லப்படுகின்ற நல்ல கருத்துக்கள் தீய கருத்துக்களை மக்களுக்கு பரவ வேண்டியது எமது ஊடக தர்மமாகும். எனவே அந்த ஊடக தர்மத்துக்குள் நின்று இந்த கருத்தை நான் உங்களுக்கு தருகின்றேன். அர்ச்சுனா முடிவு காட்டியிருக்கிறார். சமூகத்துக்காக தான் வேலை செய்வதாகவும் சமூகம் சாராதவருடைய கருத்துக்களுக்கு தான் அதை செவிசாய்க்கப் போவதில்லை என்று சொல்லியும், அர்ச்சுனாவுக்கு ஒரு கால அவகாசம் வேண்டும் என்று சொல்லியும், அந்த கால அவகாசத்தை சமூகம் வழங்க வேண்டும் என்று சொல்லியும், சமூகத்தினர் அவசரப்படுகின்றதால எந்த ஒன்றையும் செயற்படுத்த முடியாது என்று சொல்லி கூறுகின்ற இந்த அர்ச்சுனா ராமநாதனுடைய அண்ணா அர்ச்சுனா ஒரு வரலாற்று சாதனையை மக்களுக்கு செய்வார், அது மிக விரைவில் நடக்கும் என்ற ஒரு கருத்தையும், சமூக வலைத்தளங்களுக்கு ஒரு வலுவான சவாலையும் பெற்றிருக்கின்றார். இந்த இரண்டும் சம்பந்தமாக நாங்கள் இந்த காணொலியில் கதைக்க போகிறோம். இந்த காணொலி போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு, இவ்வாறான காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு, எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தாலும் அல்லது எமது காணொலியை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தாலும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அங்கே அந்த லைக் பட்டனுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து எங்களுடைய காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மறந்து விடாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை மட்டும் எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த பெல் ஐக்கோனை நீங்கள் அழுத்தினால்தான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடியவாறு இருக்கும். தொடர்ந்து காணொலியில் இணைவோம். அர்ச்சுனாக்கு வழங்கப்பட்ட காலம் 5 வருடங்கள் என்று சொல்லியும், அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தற்போது இருக்கிறார் என்று சொல்லியும், அந்த காலப்பகுதிக்குள்ளே அவர் சில சாதனைகளை நிகழ்த்துவார் என்று சொல்லியும், நாங்கள் அவருக்கான அவசரங்களையோ அல்லது நெருக்கடிகளோ கொடுக்கக்கூடாது என்று சொல்லியும், தேவையற்ற விமர்சனங்கள் மக்கள் முன்வைப்பதனால் அவருடைய எதிர்காலத்திற்கான அவருடைய செயற்பாடுகள் பாதிப்புறலாம் என்று சொல்லின கருத்துக்களையும் அர்ச்சுனா ராமநாதனுடைய சகோதரன் கூறுகின்றார். சமூக பொறுப்புள்ள சமூக நலன் விரும்பிகள், சமூகத்தினுடைய அக்கறை உள்ளவர்கள் அர்ச்சுனாக்கு பின்னால் நிற்கிறது சாலச் சிறந்தது என்று சொல்லியும், ஒரு கால அவகாசம் இருக்கின்ற போது அந்த சமூக பொறுப்புள்ளவர்களுடன் சேர்ந்து அர்ச்சுனா பயணித்து சாதனைகளை நிகழ்த்துவார், மக்களுக்கு நல்லதை செய்வார். உதாரணத்துக்கு திருமணமாகி ஒரு குழந்தை பெறுவதற்கு நாங்கள் 10 மாதங்கள் செல்கின்றது. அதே போல தான் அர்ச்சுனாக்கான பாராளுமன்ற அந்த உறுப்புரிமை தற்போது கிடைத்திருக்கிறது. நாட்டு மக்களுக்கான சேவைகளை அவர் செய்வார். எனவே அதற்கான கால அவகாசத்தை சமூகத்தில் உள்ள நலன் விரும்பிகள், தனி மனித பொறுப்புள்ளவர்கள் அவருக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி அர்ச்சுனாவுடைய சகோதரன் வலியுறுத்தி இருக்கின்றார்.
இலங்கையினுடைய 10வது பாராளுமன்றத்தினுடைய யாழ் மாவட்டத்துக்கான தேர்தல் தொகுதியில் சுயேட்சை குழுவாக சுயேட்சை குழு இலக்கம் 17 போட்டியிட்டு 27,000 வாக்குகளை பெற்று மக்களினுடைய அறுதி பெரும்பான்மை, அதாவது மக்களினுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெற்று உலக வரலாற்றிலே சுயேட்சை குழு ஒன்று பாராளுமன்றத்துக்கு சுயேட்சை குழு ஒன்றினுடைய உறுப்பினர் பாராளுமன்றத்துக்கு சென்றார் என்று சொன்னால் அது இங்குதான் நடந்திருக்கின்றது. எனவே அவர் பாராளுமன்றத்துக்கு சென்ற கையோடு உடனடியாக எதனையும் அவரால் செய்ய முடியாது. அதற்கான கால அவகாசங்கள் வேணும். அதற்கான கால அவகாசம் 5 வருடம் என்று சொல்லியும் அந்த கால அவகாசத்துக்குள் அவர் சிலவற்றை நிகழ்த்துவார், சாதனைகளை நிகழ்த்துவார் என்று சொல்லியிருக்கிறது. இவ்வாறான கால அவகாசங்களின் போதும் சமூக பொறுப்பற்றவர்கள், குழப்பவாதிகள், பிரச்சனைகளை ஏற்படுத்துபவர்கள் சில நேரம் அதற்கான தடைகளை போடலாம். அந்த தடைகளை உடைத்து கொண்டு அர்ச்சனா தன்னுடைய சமூக பயணத்தில் தொடர்ந்து பயணிப்பார் என்று சொல்லியும், மாற்று சிந்தனையாளர்களுடைய கருத்துக்களை நாங்கள் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியும், சரியான சிந்தனையாளர்களுடைய கருத்துக்களை ஏற்று அதன் பணியை நடப்பது எமக்கு சால சிறந்தது என்று சொல்லியும் அறிவுரைகளை இந்த தளத்திலே அவர் கூறுகின்றார். இனிவரும் காலங்களில் மக்கள் சமூக பொறுப்புணர்வோடும் ஒரு நல்ல சிந்தனைகளோடும் நல்ல எதிர்காலத்தை உருவாக்குகின்ற சிற்பிகளாகவும் இந்த மக்கள் வர வேண்டும் என்று சொல்லி சிறந்த கருத்துக்களை அவர் கூறுகின்றார். இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமான ஒரு கருத்தை அவர் கூறுகின்றார். சமூக வலைத்தளங்கள் பற்றி ஒரு கருத்தை கூறுகின்றார். இன்றைய அனைத்து சமூக வலைத்தளங்களும் அர்ச்சுனாவை பற்றி கதைத்து கதைத்து தான் அவர்கள் முன்னேறிக் கொண்டிருக்கின்றார்கள். அர்ச்சுனாவை பற்றி கதைக்காமல் ஏதாவது ஒரு சமூக வலைத்தளங்கள் இயங்க முடியுமா? அவ்வாறு முடியுமாக இருந்தால் அது ஒரு சவாலுக்குட்படுத்தப்பட வேண்டிய விடயம் என்று சொல்லியும் அர்ச்சனாவுடைய சகோதரன் சவால் விடுகின்றார். ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு தளம் முடிந்தால் ஒரு மாதம் அர்ச்சுனாவை பற்றி கதைக்காமல் அந்த தளம் இயங்கட்டும் பார்ப்போம், அதற்கான மக்கள் ஆதரவு வழங்கட்டும் பார்ப்போம், முடிந்தால் அது ஒரு சவாலாக ஏற்பார்களா என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதனுடைய சகோதரன் இந்த கருத்தை முன்வைக்கின்றார். மேலும் தற்போது அர்ச்சுனா ராமநாதனுடைய சகோதரன் இணைந்திருக்கின்ற இந்த தளம் புலம்பெயர் மக்களையும் புலத்திலுள்ள மக்களையும் இணைக்கும் ஒரு உறவு பாலமாக செயற்படும் என்று சொல்லியும் இந்த தளத்தினூடாக அர்ச்சுனா ராமநாதனுடைய மாற்றங்கள், அர்ச்சுனா ராமநாதனுடைய முன்னேற்றங்கள், அர்ச்சுனா ராமநாதனுடைய செயற்பாடுகள் வளர்ச்சி போக்கில் செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் வெறுமனையே பணத்தையோ பொருளாதாரத்தை விருப்பம் கொண்டவர் அல்ல என்று சொல்லியும் அவ்வாறு விரும்பியிருந்தால் அவர் சாவகச்சேரியில் நிறைய பேருடைய பணங்களை லஞ்சமாக பெற்று அந்த பிரச்சனைகளை மேல் இடத்துக்கு கொண்டு போகாமல் அமைதியாக இருந்திருக்கலாம். அந்த ஆஸ்பத்திரியிலே தொடர்ந்து பயணித்திருக்கலாம். அவ்வாறாக இருப்பவராக இருந்தால் ஏன் அவர் அங்குள்ள பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வந்தவர் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். எனவே தற்போது இந்த தளம் எந்த நிலையிலும் மாறக்கூடாது என்று சொல்லியும், அவ்வாறு மாறுகின்ற போது அதை கடந்து செல்ல வேண்டி ஏற்படும் என்று சொல்லியும், மாற்றத்துக்கான செயற்பாடுகளால் தங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லியும், எனவே சிறந்த ஒரு சிந்தனையோடு அந்த தளம் பயணிக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர் மேலும் கருத்துக்களை கூறுகின்றார்.
இலங்கை அரசின் பாராளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். மக்களால் தெரிவு செய்யப்படுகிறார், ஒரு மக்கள் பிரதிநிதி. எனவே அவர் எதிர்வரும் காலங்களில் சிறந்த பணிகளை அவர் ஆற்றுவார் என்று சொல்லியும், சமூக வலைத்தளங்கள் தேவையற்ற விமர்சனங்களை அவர் மீது வைக்காமல் இருப்பது அவருடைய மாற்றத்துக்கும் அவருடைய மேன்மைக்கும் அவருடைய சிறப்புக்கும் எதிர்வரும் காலத்தில் அவர் செய்ய போகிற சிறந்த செயற்பாடுகளுக்கும் ஒரு உறுதுணையாக அமையும் என்று சொல்லி கூறுகின்றார். அவர் வரலாற்று சாதனை ஒன்றை நிகழ்த்துவார். அந்த 5 வருடங்களுக்குள் அந்த வரலாற்று சாதனையை நாங்கள் எல்லோரும் பொறுமையாக இருந்து பார்ப்போம். எனவே அவருக்கான நெருக்கடிகளை வழங்குவதை தவிர்ப்போம். அவருக்கான விமர்சனங்களை நாங்கள் முன்வைப்பதை நிறுத்துவது சால சிறந்தது என்று சொல்லியும், அவர் ஆரம்பிக்கும் போதே தாங்கள் சொன்னோம், பொறுமையாக இருங்கள், காலம் பதில் சொல்லும். எனவே அர்ச்சனா பற்றிய 2 கருத்துக்களை தெளிவாக கூறியிருக்கின்றார். ஒன்று, அவர் வரலாற்று சாதனை ஒன்றை நிகழ்த்துவார் என்று சொல்லியும், மற்றது சமூக வலைத்தளங்கள் அர்ச்சனாவினுடைய கருத்துக்களை கூறுவதால் தான் அந்த சமூக வலைத்தளங்கள் இயங்குவதாகவும், எனவே ஒரு வலைத்தளத்துக்கு சிறப்பாக அவர் சவால் விட்டிருக்கின்றார். அந்த வலைத்தளம் முடியுமானால் ஒரு மாதத்துக்குள்ள அர்ச்சனா சம்பந்தமான கருத்துக்களை கதைக்காமல் அந்த வலைத்தளம் இயங்கட்டும் பார்ப்போம் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். எனவே காலம் பதில் சொல்லும். அர்ச்சனாவுடைய மாற்றங்களை மக்கள் எதிர்பார்க்க வேண்டும். உண்மையில் அவர் கூறுகின்ற கருத்துக்கள் 100க்கு 100% உண்மையாக இருக்கின்றது. இன்று அனைத்து சமூக வலைத்தளங்களும் ஏதோ ஒரு கருத்தை அர்ச்சுனா சம்பந்தமாக கூறி தமது வலைத்தளங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள், ஆதரவை பெருக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அர்ச்சுனாவை புலத்திலும் புலம்பெயர்ந்த தேசங்களிலும் அர்ச்சுனா சம்பந்தமான செய்திகளை மக்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். விருப்பியோ வெறுப்பேற்பட்டோ பலரும் அர்ச்சுனா சம்பந்தமான செய்திகளை பார்க்காமல் அவர்கள் நித்திரை செய்ய மாட்டார்கள் என்பது போன்ற அளவுக்கு அர்ச்சுனா சம்பந்தமான செய்திகள் சகல சமூக வலைத்தளங்களிடம் சமூக வலைத்தளங்களிடம் இடம் பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே காலம் பதில் சொல்லும். அர்ச்சுனாவுடைய வரலாற்று சாதனைகளை எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருப்போம்.
நல்ல கட்டுக்கோப்பான உணர்வு மிக்க இளைய சமுதாயம் உருவாக வேணும். இதுதான் எங்களுக்கான சிந்தனை. நாங்கள் யாரையும் உண்மைக்கு புறம்பான விஷயத்தை சொல்லி ஏமாற்ற விரும்பல. எந்த விடயத்தையும் இந்த சமூகத்துக்கு வெளிப்படையாக உளம் திறந்து இந்த சமூகத்துல கலைக்க ஆசைப்படுறோம். அது புலம்பெயர் தேசமா இருக்கட்டும், புலம்பெயர் தேச வாழ்வியல் கட்டமைப்புகளா இருக்கட்டும், எவரா இருந்தாலும் நாங்கள் வெளிப்படையாக இந்த சமூகத்துக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், இதுதான் இந்த சமூகத்துக்கான சிந்தனை. இந்த தளத்து
மட்டும் ஒரே டாக்டர் காய் காட்டி நித்திரவதிலிருந்து கேட்கிறாங்க. இதுக்கு நீங்க என்ன முடிவு அடுத்து செய்ய போறீங்களா?
ஒரு முடிவு எடுக்கணும் அதுக்கு.
ஒரு முடிவும் எடுக்க தேவையில்லை. அர்ச்சனா முடிவு சொல்லிட்டார். ஓகே, அர்ச்சனா முடிவு சொல்லி இருக்கிறார். நாங்கள் இன்றைக்கு ஒரு சமூகத்துல ஒரு சமூகம் தெரிவு செய்து விட்டு அவருடைய பணியை செய்யறதுக்கான ஒரு இடைவெளி காலத்தை நாங்கள் வழங்கணும் அவருக்கு.
இந்த சமூகம், சமூக நலம் விரும்பிகள், சமூக பொறுப்புள்ளவ, தனி மனித பொறுப்புள்ளவ ஒன்றை சிந்திக்க வேணும். ஒரு சமூகத்துல ஒரு செயலை செய்யறதுக்கு எவ்வளவு காலம் வேணும்? ஒரு திருமணம் முடிச்சு ஒரு குழந்தை பிறறதுக்கு 10 மாசம் வேணும்ன்றது அடிப்படை வாழ்வியல். அதே மாதிரி அர்ச்சுனான்ற ஒரு நபரை அன்றைக்கு நாங்க பாராளுமன்றம் அனுப்பி வச்சிருக்கிறோம். அர்ச்சுனான்ற ஒருவர் பாராளுமன்றத்தில் என்ன செய்து கொண்டிருக்காரு சமூகம் பார்த்து கொண்டிருக்குது. முதல் அவரை அந்த வேலையை செய்ய விடுறதுக்கு செய்யறதுக்கு இந்த சமூகம் அங்கீகரிக்கணும். இந்த இடையில வந்து நின்று குழப்பிக் கொண்டிருக்கிற சின்ன வளர்ச்சியில ஒவ்வொரு ஒரு அரசியல் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிற வலைத்தளங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு அறிவு கூறிய சிந்தனையாளர்களும் சிந்திக்க வேணும். ஒவ்வொருவருக்கும் காலம் வழங்கப்பட வேணும். அர்ச்சுனாக்கான காலம் 5 வருடங்கள். அந்த 5 வருடத்துல அவர் என்ன செய்தாருன்றத 5 வருஷம் முடிச்சா பிறகு நாங்கள் கதைப்போம். அதுக்கு முதல் அவரை அவற்றை வேலை செய்யறதுக்கு இந்த சமூகம் விட்டாலும் இடையில நிற்கிற சில சில உணர்வாளர்கள், சிந்தனையாளர்கள் அந்த அனுமதியை வழங்கினம் இல்லை. அதனால என்னுடைய கருத்து எப்படி என்றால், முதல் அவர் அவற்றை வேலையை செய்யறதுக்கான ஒரு கால இடைவெளியை வழங்குவோம். அவர் செய்கிற ஒவ்வொரு செயல்களும் சமூக பொறுப்புள்ளவையாகத்தான் இனி வரும் காலங்கள்ல இருக்கும். அத அர்ச்சுனா பற்றி கதைக்காமல் இன்றைக்கு இந்த வலைத்தளங்களை யாராலையும் நடத்த முடியாது. நாங்களும் அர்ச்சுனா சார்ந்த அர்ச்சுனாண்ட நலம் விரும்பிகளாகத்தான் புலம்பெயர் சமூகத்துக்கும் வடகிழக்கு வாழ்ற சமூகத்துக்குமான ஒரு இணைப்பாலமாகத்தான் இந்த தளம் இயங்கிக் கொண்டிருக்குது. இந்த தளம் என்றைக்கும் அந்த எண்ணத்திலிருந்து மாறாது, மாறவும் கூடாது. மாற வேண்டிய மாறிக்கொண்டிருக்க வேண்டிய சிந்தனைகளுக்கு நாங்கள் பதிலளிக்க வேண்டிய தேவை இல்லை. நான் இப்போ ஒரு சவால் விடுறேன். அந்த தளத்தை ஒரு 20 நாளோ 2 கிழமையோ அர்ச்சுனா பற்றி கதைக்காம நடத்திட்டோம் என்றால் பெரிய வெற்றி. அவைக்கு புதுசாக உருவாக்கப்படுற எந்த தளமும் அர்ச்சுனா பற்றி கதைக்காமல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக முடியாது. ஆனால் அர்ச்சுனா என்றவர் இன்றைக்கு வேற பாதைக்குள்ள போய் வேற சமூக பொறுப்போட இலங்கை அரசாங்கத்தின் ஆளும் பாராளுமன்ற வர்க்கத்தின் ஒரு அங்கத்தவராக எம்பியாக இலங்கை அரசாங்கத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு சமூக பாராளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அதால அவரது விமர்சனங்களை தவிர்க்கிறது தான் இன்றைய சமூக வலைத்தளங்கள்ல சிறப்பான விஷயம். இதை கடைப்பிடிச்சால் இன்றைக்கு அவருக்கான விமர்சனங்கள் எல்லாம் தானா தாண்டி போயிடும். அவற்றை சிந்தனை அவரோட பயணிக்கிற இணைஞ்ச உள்ளங்களுக்கும் அவர் சார்ந்து தெரிஞ்ச உள்ளங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கு நாங்க சொல்றோம், அவர் ஒரு பெரிய வரலாற்று சாதனைய இலங்கையில இந்த 5 வருஷத்துக்கு செய்ய போற செய்வார்.
காத்திருங்கோ. அன்றைக்கும் சொன்ன நாங்கள், இது ஆரம்பிக்கைக்கும் சொன்ன நாங்கள், பொறுமையாக இருங்கோ, காலம் அவையவையே இனங்காட்டும் என்று. இன்றைக்கும் காலம் அவரை தனித்துவமா இனங்காட்டி இருக்குது. நாங்கள் பொறுமையாக இருந்தால் சரி. இந்த தளம் அவரை பற்றியே கதைச்சு கொண்டு தளமாக அதற்கு முழு பொறுப்பு வாய்ப்பு சார்ந்து பயணிக்கிற ஒவ்வொரு விரும்பி பக்கபலமா இருப்போம். தேவையற்ற சிந்தனைகளுக்கும் தேவையற்ற எண்ணங்களுக்குமான விளக்கங்களை நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. சில சில கருத்துக்கள் வரைக்க அந்த கருத்துக்களுக்கு பலமான விவாதங்கள் வரைக்க நாங்கள் நல்ல கருத்துக்களை சொல்லி அந்த சிந்தனைகளை எங்களோட மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம். இதுதான் என்னுடைய நோக்கம். என்னட்ட நேர்மை என்ற ஒரு பெரிய பண்பும் உண்மையாக இந்த உருவாக்கிய 10 வருஷம் 4 வருஷம் வரைக்கும் உருவாக்கிய தேசம் எனக்கு தந்திருக்குது. சில சில விஷயங்களை நான் இன்றைக்கும் சொல்லுவேன். நான் ஆறுன்னு குறிப்பிட்டு சொன்னேன். எனக்கும் எத்தனையோ பேர் தொலைத்தொடர்பு ஏற்படுத்தி நாங்க அர்ச்சுனாக்கு உதவி செய்ய வேணும், உங்கள்கிட்ட காசு தரோம் என்று சொல்ல இப்ப வரைக்கும் நான் சொல்லிக் கொண்டிருக்க விஷயம் அது வங்கி கணக்கு இலக்கம் இது முகநூல்ல அவர் அறிமுகப்படுத்தி இருக்கிற 0.0.1% கூட நாங்கள் யார்கிட்டையும் பெற்றுக் கொள்ளல. ஏனென்றால் அவருடைய அதிகாரமும் அவருடைய இந்த அரசாங்க இந்த சமூகத்துக்கு அவர் என்ன செய்ய வேண்டும் என்றதும் அவருக்கு தெரியும். அவர் இப்பவும் பகிரங்கமாக விட்டிருக்கிறார், தனக்கு கூட இப்ப காசு அனுப்ப வேண்டாம் என்று. நான் முந்த நாள் அவரோட கதை கேட்க சொன்ன விஷயம், அண்ணா அவைக்கு உணவுக்கான தேவையை உருவாக்குறதை விட அவைக்கான ஒரு தேவையான ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதுலயே அந்த சமூகத்தை வேலையை உருவாக்கி அந்த வேலை ஊடாக அவைக்கான வாழ்வாதாரத்தை செய்யறது தான் தான் புலம்பெயர் தேசத்திட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட நிதியை வாங்கி காலம் அர்ச்சுனா 5 வருஷத்துக்கு அந்த கொடுத்து விரும்பல. ஆனால் புலம்பெயர் நிதியை எடுத்து நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்துல வேலைவாய்ப்பை உருவாக்கி அதனூடாக அந்த மக்களுக்கான ஒரு வாழ்வியலை சிந்திக்க வேண்டி யோசிக்கிறார். அதுக்கு அரசாங்கமும் அவர் 5 வருஷ சேவையும் நிச்சயமாக பதிலை தரும். அதுவரைக்கும் நாங்கள் காத்திருப்போம், பொறுமையாக இருப்போம். தேவையற்ற உண்மைக்கு புறம்பான தேவையற்ற விமர்சனங்களை எல்லாம் நாங்கள் காதில் எடுக்காமல் என்ன நோக்கத்துக்காக நாங்கள் இந்த தளத்தை உருவாக்கினோமோ அந்த நோக்கத்தை எங்களை இலட்சியமாக கொண்டு நாங்கள் பயணிப்போம்.
எங்களுக்கு இந்த இடத்தை இந்த தளத்தை உருவாக்குறதுக்கு யார் உறுதுணையாக இருந்தாரோ அவர் அந்த எண்ணத்தோட இந்த தளத்துல பயணிப்பார். நாங்களும் அவருக்கு பின்னால பயணிப்போம். இதுதான் இந்த சமூகத்துக்கு நான் சொல்ற சிந்தனை. நான் இப்போ சொல்றேனே, என்னுடைய தந்தையார் சொன்னது, உன்னுடைய சோத்து கோப்பையை பார், பக்கத்துல இருக்க அண்ணாட கோப்பையை பார்க்காத. நான் இந்த சமூகத்துக்கு சொல்ற விஷயம், நான் அப்படி வாழ்ந்தபடியாத்தான் இன்றைக்கு புலம்பெயர் தேசத்துல நான் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த தளமும் எங்களுக்கான சிந்தனை என்ன, எங்களுக்கான இலக்கு என்ன, நாங்கள் இந்த சமூகத்துக்கு இந்த தளமூடாக என்ன செய்ய போறோம்ன்றதை மட்டும் சிந்திப்போம். மற்ற இடத்துல நடக்கிற விஷயங்களுக்கு சில சில விஷயங்களுக்கு நாங்க பதில் சொல்லுவோம், சில சில விஷயங்களை நாங்கள் கடந்து போவோம். அவருக்கு பொருளாதாரம் தான் பெரிய இலக்காக இருந்திருந்தால் சாவகச்சேரியில் ஒரு பிரச்சனையே அவர் வெளியே கொண்டு வந்திருக்க தேவையில்லை. அந்த ஊழல் நிறைஞ்ச அரசாங்கத்திலேயே அவர் போய் பல மில்லியன் காசை வாங்கி கொண்டு இன்றைக்கும் ஒரு வைத்தியராக அவர் இருந்திருக்க முடியும். அதையெல்லாம் தாண்டி அவர் வந்தவர் என்று சொன்னால் அவருடைய அந்த உணர்வுகள் தான் காரணம். அந்த உணர்வுகள் இன்றைக்கு உங்களுக்கு பாராளுமன்றத்துல ஒரு இன்றைக்கு இலங்கை வரலாற்றிலேயே யாருமே பதிவு செய்ய முடியாத சிறப்பான ஒரு பதிவை செய்திருக்குது. இதை விட அவற்றை தனித்துவத்துக்கு உங்களுக்கு என்ன சான்று வேணும்? இலங்கை வரலாற்றிலேயே சுயேட்சை குழுவாக ஒரு ஆள் உருவாக்கி எத்தனை பேர் இலங்கை வரலாற்றுல பாராளுமன்றத்துல இடம் பிடிச்சிருக்கிறாங்க. அப்படி அவற்றை தன்னியல்பான நல்ல விஷயங்களை கதைக்க வேண்டிய கணக்க விஷயங்கள் எங்களுக்கு இருக்கு அவர் சம்பந்தமாக. அவர் இதை அங்கீகரிச்சாலும் அங்கீகரிக்கிறதும் அது அவருடைய எண்ணம், சிந்தனை. ஆனா நாங்கள் அந்த அங்கீகாரத்துக்காக இந்த சமூகத்தில இந்த தலைமுறையாக நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கோம். எங்களுக்கு தேவையானது இந்த சமூகத்துக்கான நல்ல சிந்தனை, நல்ல சமூகம் உருவாக வேணும், நல்ல கட்டுக்கோப்பான உணர்வு மிக்க இளைய சமுதாயம் உருவாக வேணும். இதுதான் எங்களுக்கான சிந்தனை. நாங்கள் யாரையும் உண்மைக்கு புறம்பான விஷயத்தை சொல்லி ஏமாற்ற விரும்பல. எந்த விடயத்தையும் இந்த சமூகத்துக்கு வெளிப்படையாக உளம் திறந்து இந்த சமூகத்துல கதைக்க ஆசைப்படுறோம். அது புலம்பெயர் தேசமா இருக்கட்டும், புலம்பெயர் தேச வாழ்வியல் கட்டமைப்புகளா இருக்கட்டும், எவரா இருந்தாலும் நாங்கள் வெளிப்படையாக இந்த சமூகத்துக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், இதுதான் இந்த சமூகத்துக்கான சிந்தனை. இந்த தளத்துல பல வகையான எண்ணங்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு அது பெரிய ஒரு சிறப்பாக தெரியுது. நாங்கள் அந்த எண்ணத்தை வச்சுக்கொண்டே இந்த தளத்துல பயணிப்போம். நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, மிக்க நன்றி.